தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறை வசனங்கள் பனிரெண்டு முதல் பதினாறு மற்றும் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஆறு முடிய. புளிப்பற்ற அப்ப விழாவின் முதல் நாள் வந்தது. பாஸ்கா ஆட்டுக்குட்டியை பலியிடும் அந்நாளிலே இயேசுவின் சீடர், நீர் பாஸ்கா விருந்துண்ண நாங்கள் எங்கே சென்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார்கள். அவர் பின்வருமாறு கூறி தம் சீடருள் இருவரை அனுப்பினார். நீங்கள் புறப்பட்டு நகருக்குள் செல்லுங்கள். மண் குடத்தில் தண்ணீர் சுமந்து கொண்டு ஓர் ஆள் உங்களுக்கு எதிரே வருவார். அவர் பின்னே செல்லுங்கள். அவர் எந்த வீட்டுக்கு செல்கிறாரோ அந்த வீட்டின் உரிமையாளரிடம், நான் என் சீடர்களோடு பாஸ்கா விருந்து உண்பதற்கான என் அறை எங்கே என்று போதகர் கேட்க சொன்னார் என கூறுங்கள். அவர் மேல் மாடியில் ஒரு பெரிய அறையை காட்டுவார். அது தேவையான வசதிகளோடு தயார் நிலையில் இருக்கும். அங்கே நமக்கு ஏற்பாடு செய்யுங்கள். சீடர்கள் சென்று நகரை அடைந்து தங்களுக்கு அவர் சொல்லியவாறே அனைத்தையும் கண்டு பாஸ்கா விருந்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். அவர்கள் உண்டு கொண்டிருந்த பொழுது அவர் அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இதை பெற்றுக்கொள்ளுங்கள், இது எனது உடல் என்றார். பின்பு அவர் கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவர்களுக்கு கொடுத்தார். அனைவரும் அதிலிருந்து பருகினர். அப்பொழுது அவர் அவர்களிடம், இது எனது உடன்படிக்கையின் இரத்தம், பலருக்காக சிந்தப்படும் இரத்தம். இனிமேல் இறையாட்சி வரும் அந்நாளில்தான் நான் திராட்சை பழ ரசத்தை குடிப்பேன். அதுவரை ஒருபோதும் குடிக்க மாட்டேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அவர்கள் புகழ் பாடல் பாடிவிட்டு ஒலிவ மலைக்கு சென்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று ஜூன் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை நாம் கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் பெரு விழாவை வந்து கொண்டாடுறோம். ஓகேங்களா? ஏன்னா ஏசப்பா என்ன பண்ணியிருக்காரு, நமக்காக தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் கொடுத்துருக்காரு. கரெக்டுங்களா? நம்ம செஞ்ச பாவத்துக்காக அவர் தன்னுடைய உடலையே சிலுவையில் பலியாக ஒப்பு கொடுத்தாரு. ரத்தம் சிந்தி பாடுபட்டு நமக்காக உயிரை கொடுத்தாரு. இல்லை, அப்படிப்பட்ட ஒரு பெரு விழாவை நம்ம கொண்டாடுறோம். ஸோ எல்லாரும் சர்ச்சுக்கு போங்க, சண்டே மாஸ் அட்டன் பண்ணுங்கள்.
போயிட்டு ஒழுங்காக நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து திருவுடல் திரு ரத்தம் திரு ரத்தம் மேக்ஸிமம் இன்றைக்கி கொடுக்க வாய்ப்பு சில சர்ச்சில் கொடுப்பாங்க. கூட்டம் அதிகமாக இருந்தால் கொடுக்க வாய்ப்பு கம்மி தான். ஸோ திருவுடலை பெற்றுக்கொண்டு அதை மனதில் இருத்தி தியானிங்க. ஓகேங்களா? ஏன்னா அப்படி தியானித்தோம்னா கண்டிப்பாக அவருடைய ரத்தம், அவருடைய உடல் வந்து நம்மளை ஒரு கடவுளுக்கு பிடித்த மகனாக மகளாக மாற்றி நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பல்வேறு சோகங்கள், கவலைகள், துக்கங்கள் எல்லாத்தையும் போக்கி நம்மளை ஒரு புது மனிதனாக மாற்றும். ஓகேங்களா? அதுக்காக தான் இயேசப்பா என்ன பண்ணாரு, நமக்காக, வேறு யாருக்கோலாம் இல்லை. ஓகேங்களா? நமக்காக அவரை நம்பி வாழ்கிற மக்கள், அதாவது அவர் க உலக மக்கள் அனைவருக்காக தான் கொடுத்தாரு. இருந்தாலும் இப்போ நம்ம கொண்டாடும் போது நம்ம யாரோ எப்படியோ இருக்கட்டும், நம்ம வந்து எப்படி இருக்கணும், நமக்காக அவர் கொடுத்துருக்காருன்ற நம்பிக்கையோடு நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். கரெக்டுங்களா? ஸோ அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இருக்கிற நாம் கண்டிப்பாக என்ன பண்ணணும், அந்த திருவுடலை வாங்கிறதுக்கு முன்னாடியும் வாங்கின பின்னாடியும் ஜபம் செய்யுங்க, ஏதாவது வேண்டுங்க. வாங்க போகிறதுக்கு முன்னாடி, அப்பா நான் உங்கள் திருவுடலை வாங்க போகிறேன், என்னோடய பாவத்தை மன்னிங்கன்னு வேண்டுங்க. வாங்கின பிற்பாடு நான் உங்கள் திருவுடலை வாங்கிட்டேன், இனிமேல் நான் உங்களுக்கு பிடித்த மகனாக மகளாக வாழணும், எனக்குள்ளே தங்குங்க அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. ஓகேங்களா? வேண்டி உங்களுக்கு தேவையான உங்களுக்கு தேவையானதெல்லாம் அவருக்கு தெரியும். இருந்தாலும் நீங்களும் ஒரு டைம் கேட்டு வேண்டுங்க. ஓகேங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் இரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.